திருக்குறளை பற்றின இம்பார்ட்டன்ட் எக்ஸாமில் கேட்குற கொஷின்ஸ் பார்க்கலாம். திருக்குறளை இயற்றியது யாருன்னா திருவள்ளுவர். திருக்குறள் வந்து இரண்டு அடிகளால் ஆன குறள் வெண்பாக்களால் ஆனது. இதில் வந்து முப்பால்கள் இருக்கு. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரம், பொருட்பாலில் எழுபது அதிகாரம், இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் உள்ளன. திருக்குறள் மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களையும் கொண்டுள்ளது. திருக்குறளில் பத்து அதிகாரத்தில் வந்து உடைமை அப்படின்ற சொல் வந்து அமைந்திருக்கு. திருக்குறள் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறளை லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தது யார் அப்படின்னா வீரமாமுனிவர். திருக்குறளை ஆங்கிலத்துல மொழி மொழிபெயர்த்தது வந்து யார் அப்படின்னா ஜி யு போப். திருக்குறள் மொத்தம் நூத்தி எழுபது மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் முதல் முதல்ல ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. ஞானப்பிரகாசம் திருக்குறளை முதல் முதல்ல வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா பதிப்பித்து வெளியிட்டிருக்காரு. திருக்குறளுக்கு வந்து இன்னொரு பேர் என்ன அப்படின்னா உலக பொதுமறை, முப்பால், வாயுறை வாழ்த்து, பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, திருவள்ளுவம் என பல பெயர்களை குறிப்பிடப்படுகிறது. திருக்குறள்ல முதல் எழுத்து ஆல தொடங்கி கடைசி குறள் வந்து என்னன்னா இன் அப்படின்றதுல முடியும். இது தமிழ் மொழியோட முதல் மற்றும் கடைசி எழுத்துக்கள். திருக்குறள் குறி குறிப்பிட்ட மதம் அல்லது கடவுள் பற்றி பேசுவதில்லை. எந்த ஒரு மதத்தையும் எந்த ஒரு கடவுள் பற்றியும் திருக்குறள் பேசினதில்லை. உலகின் மிக உயரமான சிலைகளுள் ஒன்றான கன்னியாகுமரியில வந்து இந்தியாவின் முனையில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை வந்து நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரம் கொண்டது. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத தமிழ் உயிரெழுத்து என்ன அப்படின்னா ஔ அப்படின்ற எழுத்து. திருக்குறளில் உள்ள மொத்த சொற்கள் பதினாலாயிரம். திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு. தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழுல முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் வந்து திருக்குறளில் இடம்பெறல. அது முக்கியமான பாயிண்ட். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழுல முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் வந்து திருக்குறளில் இடம்பெறல. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் வந்து நெருஞ்சி பழம். தமிழ் உயிரெழுத்துக்களில் ஒன்றான ஔ மட்டும் திருக்குறளில் இடம்பெறவில்லை. திருவள்ளுவர் திருக்குறளில் பாடியிருக்கும் ஒரே விதை வந்து குன்றின் மணி. நரிக்குறவர் பேசும் வக்போலி மொழியிலும் திருக்குறளை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மொழிபெயர்த்திருக்காங்க. திருக்குறளில் ஒன்பது என்ற எண் வந்து இடம்பெறலை. அதே மாதிரி ஏழு என்ற எண் வந்து எட்டு தடவை இடம்பெற்றிருக்கு. இது ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின். எந்த எண் வந்து திருக்குறளில் வந்து நிறைய தடவை வந்திருக்கு அப்படின்னா ஏழு அப்படின்ற எண் எத்தனை தடவைனா எட்டு தடவை. திருக்குறள் நூலில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனைமரம், மூங்கில். லி, ஞா என்ற எழுத்துக்கள் திருக்குறளில் ஓரிடத்தில் மட்டுமே இடம்பெற்றுள்ளது. கோடி என்ற சொல் வந்து ஏழு இடங்கள்ல திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கு. மணக்குடவர் என்பவர் தான் முதன் முதல்ல வந்து திருக்குறளுக்கு உரை எழுதினார். திருக்குறளை நீ அப்படின்ற சொல் வந்து மொத்தம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அஞ்சு முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. திருக்குறளை வந்து இதுவரை மொத்தம் நாற்பது பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காங்க.
தமிழ் மொழியின் தலை சிறந்த நூலான திருக்குறள்ல தமிழ் என்ற சொல் வந்து எங்கேயுமே பயன்படுத்தவில்லை என்பது வந்து ஒரு பெரிய அதிசயம். திருக்குறள்ல இருமுறை வருகின்ற ஒரு அதிகாரம் வந்து குறிப்பு அறிதல் எனும் அதிகாரம். திருக்குறளில் பற்று என்ற சொல் வந்து ஒரே ஒரு குறள்ல ஆறு முறை வந்திருக்கு. அப்ப பற்று என்ற சொல் வந்து ஒரே ஒரு குறள்லயே ஆறு தடவை வந்திருக்கு. Thank you.